எத்தனையோ பேர் எவ்வளவோ சொத்து வாங்கியிருக்காங்க. அவர்கள் காலத்திற்கு பிற்பாடு உயில் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்கும், இல்லாத நிலையிலும் பிரச்சனைகள் அவரால் உருவாக்கப்படும் நிலையில் இன்னும் பத்து வருஷம் நம்ம இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும், அதுக்குள்ளே நான் வில் எழுதணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். உலகமே கொண்டாடின மைக்கேல் ஜாக்சன் அவர் எத்தனை வயசில் வில் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அந்த வில்லை என்ன பண்ணணும், யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். அந்த கடைசி வில்லு எழுதின பிற்பாடு நான் அந்த சொத்தை விற்க முடியுமா? கட்டுமானம் நான் கட்டிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டேன், எனக்கு கொடுத்து தான் ஆகணும். விகடன் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது உயில், வில். ஆங்கிலத்தில் அது வில் அப்படின்னு சொல்லுவாங்க. உயில் அவசியமா? ஒரு ஒரு சொத்து தான் வச்சுருக்கேன், உயில் நான் எழுதணுமா இப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதனுடைய அவசியத்தை தான் நம்ம இன்றைக்கி இந்த உயிலை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். உயில்னா என்ன? ஆங்கிலத்தில் வில். உங்களுடைய விருப்பம். அதாவது ஒரு சொத்து வாங்குகிறோம், சொத்துன்னு இல்லை, ஒரு ஒரு குடும்பத்திற்காக ஒரு சேஃப்டி ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணி வைக்கிறீங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு. அது நமது காலத்திற்கு பின்னாடி யாரை சென்றடைய வேண்டும்? உங்களை விரும்பும் நபரை சென்றடையும் விதமாக உங்களால் எழுதப்படும் ஒரு ஆவணம் தான் அந்த உயில் அப்படிங்கிற வில். எத்தனையோ பேர் எவ்வளவோ சொத்து வாங்கியிருக்காங்க, அவங்க எல்லாம் இருக்கிற வரைக்கும் அந்த ஃபேமிலியில் எந்த ஒரு பிரச்சனையும் வந்ததில்லை. அவர்கள் காலத்திற்கு பிற்பாடு அந்த குடும்பம் ஒரு நபரால் குடும்பத் தலைவரின் அந்த உயிலை சந்தேகத்திற்கு உட்படுத்தப்பட்டு, உயில் இருந்தாலும் பிரச்சனையாக இருக்கும், இல்லாத நிலையிலும் பிரச்சனைகள் அவரால் உருவாக்கப்படும் நிலையில் அந்த குடும்பம் அப்படியே அந்த ஏற்கனவே இருந்த ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையிலிருந்து நீதிமன்றம் வம்பு வழக்கு என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த லிட்டிகேஷன் அந்த ஏரியாக்குள்ளே போயிடுவாங்க. ஸோ அந்த நபர் இருக்கும் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. அவர் தெரியும், இதுலேருந்து வர இன்கம் இவங்களுக்கு, இதுலேருந்து வர்றது இன்னும் இந்த இவங்க இந்த ஃபேமிலிக்கு, மூத்த பையனுக்கு, ரெண்டாவது பையனுக்கு, மகளுக்கு அப்படிங்கிற ஒரு அரேஞ்ச்மெண்ட் அவங்க செய்து கொடுத்துருப்பார். அவர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அந்த தலைவரோ அந்த குடும்பத்தின் அந்த உறுப்பினரோ இல்லாத நிலையில் பல பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த உயில் அப்படிங்கிற ஒரு ஆவணம் இருந்தால் இவைகள் அனைத்தும் தடுப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனை தடுக்கும் விதமாக உங்களால் ஏற்படுத்தப்படும் ஒரு ஆவணம் தான் அந்த வில் அப்படிங்கிறது. உங்களை ஒரு வீடு வந்துருச்சு, உங்களுக்கு ஒரு வீடு இருக்குது, வாங்கிட்டீங்க, ஒரு நாற்பது வயசில் ஒரு பேங்க் லோனோ ஏதோ போட்டு வாங்கிடுறோம். ஐம்பது ஐம்பது வயசு கிராஸ் பண்ணுறீங்க, இன்னும் பத்து வருஷம் நம்ம இஎம்ஐ கட்ட வேண்டியிருக்கும், அதுக்குள்ளே நான் வில் எழுதணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். ஒரு அன்சர்டன் லைஃப், அந்த அதுதான் அந்த வில் எழுதுறனுடைய கான்செப்டே அதுதான். ஏன்னா because உலகமே கொண்டாடின மைக்கேல் ஜாக்சன் அவர் எத்தனை வயசில் வில் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? அவர் இறந்தது அவர் வில் எழுதுனது இதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயமா இருக்கும். டெய்லி அவருடைய மூமெண்ட், அதாவது அவர் வீட்டிலேயே வந்து பதினஞ்சு டாக்டர்ஸ் இருப்பாங்க. ஒரு ஒரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஸ்டெப்பையும் வாட்ச் பண்ணுவாங்க. அவருடைய மூமெண்ட் எப்படி இருக்கணும், அவருடைய ஃபுட் எப்படி இருக்கணும், அவருடைய மெடிசன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வாட்ச் பண்ணுறது எல்லாமே டாக்டர்ஸினுடைய அட்வைஸில் தான் அவருடைய லைஃபே லீட் ஆகிட்டு இருந்தது. அது தவிர அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவருடைய இன்கம், இதெல்லாம் ஒரு ஏரியா. அவருக்கு ஒரு குடும்பத்தில் சில ஒரு ஒய்ஃபை டைவர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. பிள்ளைங்கள் இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க. அவர் இறந்தது அவரோட ஐம்பதாவது வயதில். நூற்றி ஐம்பது வருஷம் வாழணும்னு நினச்சி தான் இத்தனை டாக்டர்ஸ் வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபுட் ஹேபிட் வச்சு அந்த ஒரு ஃபுட் ஹேபிட்டை மீறாத அளவுக்கு அவருடைய தினசரி பழக்க வழக்கங்கள்லாம் அது போல தான் இருந்தது. அதையும் மீறி அவரால் தனது ஐம்பதாவது வயதுக்கு மேல் நீடிக்க முடியவில்லை, வாழ முடியவில்லை. ஐம்பதாவது வயதில் அவர் இறந்தார். அப்போ அவர் அவருடைய வில் ஒன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. தனது நாற்பத்தி மூணாவது வயதில் அவர் வில் எழுதி வச்சிருக்கார். அவருக்கு பின் அந்த சொத்து யாருக்கு போகணும், எந்த விதத்தில் அது பராமரிக்க வேண்டும், அந்த சொத்திற்கான வரி வகைராக்கள் யார் எப்படி கட்டணும், அது எந்த ஒரு ட்ரஸ்ட்டுக்கு சென்றடைய வேண்டும், அவருடைய பிள்ளைகளை யார் பராமரிக்க வேண்டும், அம்மா அம்மா இருக்கும்போதே அம்மா, அம்மாவிற்கு பிற்பாடு யார், இவை அனைத்தும் குறிப்பிடப்பட்டு அவர் நாற்பத்தி மூணில் எழுதியிருக்கார். அப்படின்னா அந்த உயில் எழுதுதலின் அவசியத்தை உணர்ந்து கொண்டு, அது ரூல் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லுவாங்க, வாழ்க்கையின் தத்துவம். நம்மளால் முடியாது, எவ்வளோ வருஷம் வேணாலும் வாழலாம்னு நம்ம நினைக்கலாம், பட் எவ்வளோ வருஷம் இருக்க போகிறோம், அது வரைக்கும் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம வாழ்க்கைக்கு பின்னாடி யாரை போய் சென்றடையும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் பொழுது அதனை நிவர்த்தி செய்யும் விதமாக நம்மளால் எழுதப்பட வேண்டிய ஒரு ஆவணம் தான் அந்த ஒரு உயில். அந்த உயிலில் உங்களுடைய சொத்து விபரத்தினை குறிப்பிட்டு உங்களுக்கு பின்னாடி அது யாருக்கு will அப்படின்னாலே உங்களுடைய காலத்திற்கு பின்னாடி தான் எஃபெக்ட்டுக்கு வரும். உங்களுடைய காலத்தில் அது எஃபெக்ட்டுக்கு வர்றதுக்கு வராது. நமது காலத்திற்கு அது எஃபெக்ட்டுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா வேறு சில ஆவணங்கள் தான் நீங்கள் ஏற்படுத்த முடியும். உயிலை பொறுத்தவரை உயிலானது அமலுக்கு வருவது நமது காலத்திற்கு பின்னாடி தான். எழுதும் நபரின் காலத்திற்கு பிற்பாடு தான் அந்த உயிலானது நடைமுறைக்கு வரும். யாருக்கு வேணாலும் நீங்கள் எழுதலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு எழுதலாம், உங்கள் பிள்ளைகளோட பிள்ளைகளுக்கு எழுதலாம், பேரன் பேத்திகளுக்கு அந்த மாதிரி அவர்களை சென்றடைய வேண்டும் என்று எழுதலாம். இல்லை என் பையன் வந்து இதை எப்படி வச்சுக்குவான்னு தெரியாது, அதுக்கு அடுத்து வர சந்ததிகள் தான் அதை வந்து யூஸ் பண்ணணும், அந்த கண்டிஷன்ஸ் நான் போட முடியுமா அப்படின்னு தாராளமாக அதையும் போடலாம். பையன் வந்து என்ஜாய் பண்ணிக்கலாம், பையனோ பொண்ணோ என்ஜாய் பண்ணிக்கலாம், பட் அதை வந்து சேல் பண்ண முடியாது. லைஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்து அவருக்கு பிற்பாடு வரும் வரக்கூடிய சந்ததிகள் தான் அதை முழு உரிமையோடு விற்கும் அருகதை உடைய நபர் என்று குறிப்பிட்டு நீங்கள் எழுதலாம். பிறக்காத குழந்தைகளுக்கே நீங்கள் எழுத முடியும்.
பையனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கு எழுதலாம், பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகளை சென்றடையும்னு நீங்கள் எழுத முடியும். உங்களுக்கு பாத்தியப்பட்ட சொத்தை நீங்கள் விரும்பும் விதமாக யாருக்கு சென்றடைய வேண்டும் என்று முறையாக குறிப்பிட்டு அதனை ஆவணத்தை அந்த ஆவணத்தை பதிவு செய்யணும் கூட அவசியம் கிடையாது. Will registration not required. Ordinary white பேப்பரில் இருந்தால் போதும். உங்கள் கையெழுத்து அவசியம். தெளிவான விவரங்களை குறிப்பிட்டு நீங்கள் எப்படி வாங்கினீங்க அந்த சொத்து, அந்த சொத்து விபரத்தை குறிப்பிட்டு உங்களுக்கு பின் அது யாரை சென்றடைய வேண்டும் என்று முத்திரைத்தாளும் அவசியம் கிடையாது. ஆர்டினரி ஒயிட் பேப்பரில் பதிவும் அவசியம் இல்லை, முத்திரைத்தாளும் அவசியம் இல்லை. அட்டஸ்டேஷன், நோட்டரி அட்டஸ்டேஷன் இருந்தால் பரவாயில்ல, இல்லாட்டியும் பரவாயில்ல. பட் இந்த மெட்ரோ சிட்டிஸ் அப்படிங்கிறது சென்னை, பாம்பே இது போன்ற இடங்களில் பதிவு செய்தல் நல்லது. ஏன்னா சொத்தின் மதிப்பு ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வரும் சூழலில் அந்த பதிவு செய்யப்படாத உயிலானது நாளைக்கு வந்து அதை சந்தேகத்திற்கு ஆட்படுத்தப்படலாம். அந்த மாதிரி அதை டவுட், அதில் உங்களுடைய எக்ஸிக்யூஷனை டவுட்ஃபுல்லாக யாராவது கொஷின் பண்ணாங்க அப்படின்னா நீதிமன்றத்தால் அது வந்து பரிசீலிக்கப்படும். உங்கள் உயிலானது உண்மையான உயிலா இல்லையா என்பதை பரிசீலிக்கும். அதில் ப்ரொபேட் ப்ரொசீடிங்ஸ் அப்படின்னு இருக்குது மெட்ரோ சிட்டிஸ் ப்ராப்பர்ட்டிக்கு. பட் பேசிக்காக அந்த உயிலை பொறுத்தவரை பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. பட் உங்களது உயிலானது இரண்டு சரியான தகுந்த சாட்சியங்கள் அதில் கையொப்பம் செய்திருத்தல் மிக மிக அவசியம். அந்த சாட்சிகள் வந்து நல்ல நபராக இருக்கணும். பர்சன் வித் சம் ஸ்டேச்சர், உங்கள் உங்கள் ஏஜை ஒத்த ஒத்த நபராக இருக்கலாம். ஏன்னா பிற்காலத்தில் நமது காலத்திற்கு பின்னாடி தான் அந்த வில் வந்து எஃபெக்ட்டுக்கு வரும். அந்த தேதியில் நமது காலத்திற்கு பின்னாடி அந்த உயிலை அவங்க பரிசீலனை செய்யும் பொழுது சரியான முறையில் உங்களால் சுய சிந்த சுய சுயமாக யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் நல்ல மனநிலையில், அதாவது ஞாபகமே இல்லாத ஒரு சூழலில் ஒருத்தர் எழுத முடியாது உயில். அதனால் நல்ல மன நிலையில் புரிந்து கொண்டு எழுதினார் அப்படின்னு சொல்லி நம்ம அந்த ரெண்டு சாட்சிகளும் பின்னாடி அந்த வில்லு வந்து நீதிமன்றத்துக்கோ எங்கேயோ கொண்டு செல்லும் பட்சத்தில் அது குறித்து அவர்கள் உங்கள் உங்களை பற்றின ஒரு விஷயத்தை அப்போ சொல்லுவாங்க, நல்லா தான் எழுதினார், அவருடைய விருப்பம் இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் அதில் ஒரு சாட்சி போட்டிருத்தால் மிக மிக அவசியம். ஸோ நீங்கள் எழுதக்கூடிய சொத்து எப்படினாலும் இருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் வாங்கின சொத்தாக இருக்கலாம், உங்களுக்கு பரம்பரையாக அதாவது மூதாதையர் சொத்து பார்ட்டிஷன் டீட்லேயோ இல்லை செட்டில்மெண்ட் டீட்லேயோ வந்த சொத்தாகவும் இருக்கலாம். எப்படி என்றாலும் அந்த அந்த அதில் உங்களுக்கான ஒரு சொத்தினை நீங்கள் விரும்பும் நபர்களுக்கு எழுதுவது தான் அந்த ஒரு ஆவணம். ஸோ அந்த வில் இப்போ நீங்கள் எழுதிட்டீங்க, அந்த வில்லை என்ன பண்ணணும், யார்கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். பதிவு செய்யப்பட்ட வில் அப்படின்னா நம்ம அந்த டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்ட்ரார் வசமே நீங்கள் அதை வந்து சேர்ப்பித்து வைத்துக் கொள்ளலாம். அங்கே வந்து ஒரு சேஃப்டி மெஷர்ஸ் இருக்குது. நீங்கள் அங்கேயே பத்திரப்படுத்தி வைப்பதற்கான கட்டணங்கள் கட்டினால் அங்கே பதிவு அலுவலகத்தில் அது வைத்திருத்தல் அதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இல்லாத பட்சத்தில் நீங்கள் பதிவு செஞ்ச ஒரு ஆவணத்தை வாங்கி ஒரு கவர் பண்ணியோ, இல்லை பதிவு செய்யப்படாத உயிலாக இருந்தாலுமே நீங்கள் அதை ப்ராப்பராக சீல் பண்ணி வீட்லேயும் வைக்கலாம். நீங்கள் ஒரு நகல் எடுத்து இதர நபர்களிடம் ரெண்டு சாட்சி போட்டிருப்பாங்க, அதில் நீங்கள் யார்ட்டையாவது நீங்கள் கொடுத்து வைக்கலாம். இது ஒரு விதம் இருக்குது. வில் எழுதிட்டு உங்களுடைய வில்லை நிறைவேற்றும் நபராக எக்ஸிக்யூட்டார் அப்படிம்பாங்க. காலத்திற்கு பின்னாடி அந்த வில்லினை, அந்த உயிலினை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து என்னுடைய உயிலை மெய்ப்பித்தல், உயிலை மெய்ப்பித்தல் தான் அந்த ப்ரொபேட் ப்ரொசீடிங்ஸு. அந்த மெய்ப்பித்தலுக்காக ஒரு நபரையும் நியமனம் செய்யலாம். உங்களால் நம்ப நம்பக்கூடிய உங்களுக்கு நீங்கள் யாரை வந்து ஒரு ரொம்ப ஜென்யூனான ஒரு நபராக நீங்கள் நினைக்கிறீங்களோ, இவர் என்னால் நம்ம குடும்பத்துக்கு நல்ல விஷயம் செய்வார் அப்படின்னு நீங்கள் நினைத்தீங்க அப்படின்னா அந்த நபரை வந்து அவங்க உயிலை மெய்ப்பிக்கும் நபராக நீங்கள் உங்கள் வில்லிலேயே குறிப்பிட்டு அவருடைய விபரத்தையும் பெயரையும் குறிப்பிட்டு நீங்கள் அந்த உயிலினை பதிவு செய்யலாம் அல்லது நீங்கள் எழுதி வைக்கலாம். இது வந்து அந்த ப்ரொபேட்டுக்கான ஒரு வாய்ப்பினை சுமூகமாக நடத்தி கொடுக்கும். அந்த நபர் எக்ஸிக்யூட்டிவாக நீங்கள் அப்பாயின்ட் பண்ணிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கலாம். நிறைய பேர் இருக்காங்க. இதில் ஒரு சில என்னோட ஒரு சில குழந்தைகளுக்கு மட்டும் நான் அது எழுத முடியுமா அப்படின்னாலும் உங்கள் இஷ்டம்தான். வில் எழுதலை அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம என்ன இப்போ ஹிந்து அப்படின்னா இந்து வாரிசுரிமை சட்டப்படி போகும், முஸ்லீம்னா அந்த சட்டப்படி போகும், கிறிஸ்டியன்ஸுக்கு அவங்களுடைய சட்டத்திட்டங்கள் படி அது பிரித்து கொடுக்கப்படும். ஸோ அந்த சக்சஷன் ஆக்ட் will apply. அப்போ வில் இருந்தது அப்படின்னா குறிப்பிட்ட விதத்தில் அது சென்றடையும். பட் குழப்பங்களை சரி செய்வதற்கு தான் அந்த will. So இது தவிர உங்களுக்கு சில கோயில்களுக்கான செய் செய்முறை இருக்கலாம், குலதெய்வத்திற்கு ஒரு வழக்குகள் அதெல்லாம் இருக்கலாம். அதனுடைய அந்த உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மரியாதை, அது முதல் மரியாதை ஒன்று இருக்கலாம். இந்த கோ இந்த கோயிலில் எனக்கு எப்பொழுதும் செய்வாங்க, எனக்கு பின்னாடி இது வந்து என்னுடைய இந்த நபரை சென்றடைய வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டு கூட நம்ம வில் எழுத முடியும். இதெல்லாம் அந்த வில், அந்த உயிலுக்கான சிறப்பு அம்சங்கள். பதிவு செய்ய வேணாம், பதிவு கட்டணம் ரொம்ப சொற்பமான தொகை, ஸ்டாம்ப் பேப்பர் வேண்டியதில்லை, ஒயிட் பேப்பர்லேயும் இருக்கலாம். இதெல்லாம் இருக்குது. ரெண்டாவது இன்னொரு விஷயம், எத்தனை வில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். ஒரு வில் எழுதிடுறீங்க, ஒரு மாதம் கழித்து நீங்கள் அதை மாற்றணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வில்லை கேன்சல் பண்ணிவிட்டு இன்னொரு வில் எழுதிக்கலாம். பட் எது லேட்டஸ்ட் will, இறுதியான உயில் ஆவணம், அதுதான் நடைமுறைக்கு வரக்கூடியது. லிமிட்டேஷனே கிடையாது. அஞ்சு வில் எழுதலாம், பத்து வில் எழுதலாம், உங்கள் இஷ்டம்தான் அது. எத்தனை வேணுமானாலும் நீங்கள் எழுதிக்கலாம். முதல் வில்லை பதிவு பண்ணிவிட்டு ரெண்டாவது வில் பதிவு பண்ண முடியலை அப்படின்னாலும் உங்கள் இஷ்டம்தான் அது.
ஏற்கனவே எழுதின பதிவு செய்யப்பட்ட உயிலை நான் ரத்து செய்கிறேன் என்ற விஷயத்தை குறிப்பிட்டு தெளிவாக அந்த எது லேட்டஸ்ட்டாக நம்ம வில் எழுதுகிறோமோ அதில் ப்ரீவியஸ் வில்லை பற்றி நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது அந்த பிரச்சனையும் நமக்கு குழப்பங்கள் வராது. அதனால் வில் அது ஒரு பெனிஃபிட்டு. இப்போ மற்ற செட்டில்மெண்ட்டோ இதர ஆவணங்கள்லையோ அதை கேன்சல் பண்ணுறதுக்கு நிறைய நடைமுறைகள் உள்ளன. அந்த மாதிரி சிக்கல்கள் வராது இந்த வில் நடைமுறையில். ஆகையால் அந்த எத்தனை முறை வேண்டுமானாலும் உங்களால் எழுதக்கூடிய ஆவணம் தான் இந்த வில். ரெண்டாவது, இந்த வில்லை கேன்சல் பண்ணிடுறீங்க, அடுத்து ஒரு புது வில்லும் எழுதிடுறீங்க. அந்த கடைசி வில்லு எழுதின பிற்பாடு நான் அந்த சொத்தை விற்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் வரலாம். தாராளமாக விற்கலாம். வில் எழுதிட்டேன் அதனால நான் விற்க முடியாது அப்படிங்கிற நிலை வராது. வில் எழுதினாலும் உங்களது காலம் வரை உங்களது சொத்து உங்கள் பெயரில் தான் இருக்கும். ஏன்னா வில் வந்து உங்கள் காலத்திற்கு பின்னாடி தான் நடைமுறைக்கு வரும். ஆதலால் அதில் எந்த குழப்பமும் வராது. ஸோ வில்லில் இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கும். ஸோ குழப்பங்கள் வரக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காகத்தான் நம்மளால் ஏற்படுத்தப்படும் ஆவணம் இந்த உயில் ஆவணம். நாற்பது வயசில் எழுதணுமா, நாற்பத்தஞ்சில் எழுதணுமா, இல்லை நான் எழுபதில் தான் எங்கள் தாத்தாலாம் எழுதி வச்சாங்க இப்போ நான் எழுதணுமா அப்படிங்கிற கொஷின்லாம் கிடையாது இதில். அதுதான் அந்த ரூல் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது. உயிலை பொறுத்த வரைக்கும் ஒரு நமக்கான ஒரு சேஃப்டி ஏரியா என்ன அப்படின்னா, நம்ம எழுதிட்டோம், இந்த ஒரு பயனாளிக்கு சென்றடைய வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிடுறோம். அவரும் இந்த இது எனக்கு தானே கொடுக்குறீங்க, நான் அதில் ஒரு டெவலப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுறாரு வச்சுக்குவோம். பிற்பாடு அந்த பயனாளி, அந்த பெனிஃபிஷியரி கூட மனஸ்தாபத்தில் நம்ம அதை வந்து உங்களுடைய உயிலை வந்து ஒரு மாற்றம் செய்ய வேண்டிய ஒரு சூழல் வருதுன்னு வச்சுக்கிட்டா கூட, அவங்களுக்கு அந்த அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட அந்த கட்டுமானத்தின் அடிப்படையில் அந்த சொத்தின் மீது உரிமை கோர முடியுமா என்றால் முடியாது. ஏன்னா நீங்கள் எழுதியிருக்க அந்த ஒரு அமைப்பானது அந்த அந்த பில் படி இந்த நபருக்கு சென்றடைய வேண்டும் என்று உங்களால் குறிப்பிடப்பட்டிருந்தால் அந்த ஆவணமே அவங்க காலத்திற்கு பின்னாடி தான் வர அமலுக்கு வரப்போகுது. நம்ம டியூரிங் your life time, அதாவது நம்ம உயிரோடு இருக்கும் பொழுது, எழுதிய நபர் உயிரோடு இருக்கும் பொழுது, எனிவே நான் தான் பெனிஃபிஷியரி, நான் கட்டிக்கிறேன், அதனால எனக்கு ரைட்ஸ் வந்துடுது அப்படின்னு சொல்லி அந்த பெனிஃபிஷியரி கிளைம் பண்ணால் நீங்கள் உயிரோடு இருக்கும் காலம் வரை அந்த அந்த மாதிரி ஒரு உரிமை அவர் கோர முடியாது. அவர் அப்படி கோரினால் அது எந்த விதத்திலும் செல்லாது. அவர்கள் ஏற்படுத்தி கொண்ட கட்டுமானம் அத்துமீறிய ஒரு கட்டுமானமாக தான் கருதப்படும். அவ்வாறு கட்டும் கட்டுமானம் நான் கட்டிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷன் போட்டேன், எனக்கு கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு கேட்க முடியாது. என்ன கண்டிஷன் இருக்கோ, அதாவது சேஞ்ச் இன் சர்க்கம்ஸ்டான்சஸ்ம்பாங்க, ஃபேமிலிக்குள்ளே வேறு ஏதாவது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாற்றங்கள் ஏற்படுத்த வேண்டுமென்றால் உயிலினை எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் மாற்றம் செய்து கொள்ளலாம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உயிலை பொறுத்தவரை இது வந்து ஒரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. எனி டைம் நீங்கள் வந்து எத்தனை உயில் வேணாலும் எழுத முடியும், எப்படி வேணாலும் மாற்றங்கள் செய்து கொண்டே இருக்கலாம் அதில். அதுதான் அந்த உயிலோட அமைப்பு. ஸோ இது சம்பந்தமாக வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. விகடன் சார்பாக உரிய விளக்கம் உங்களுக்கு வழங்கப்படும். நன்றி.